ரஜினிகாந்த் அப்படின்ற நபர் போலீஸ் தன்னை section four twenty of I P C குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்ற பின்பாக காவல் நிலையத்தில் வைத்து அவரை அடைத்து வைத்து அவர் ஆடைகளை அவிழ்த்து தன்னை அடைத்து துன்புறுத்தியதாகவும், அதன் பின்பாக ரிமாண்ட் காட்டின பின்னாடி மறுபடியும் புழல் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற இருட்டு பகுதிக்கு அழைத்து சென்று அங்கே வச்சு மறுபடியும் என்ன அடிச்சாங்க அப்படின்னு என்ன பண்றாருன்னா, மாநில மனித உரிமைகள் ஆணையம் ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல புகார் தாக்கல் பண்றாப்புல. இந்த புகாரை விசாரித்த ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் மாநில மனித உரிமைகள் ஆணையம் என்ன பண்ணுதுன்னா, புகார்தாரருடைய புகார்ல உண்மைத்தன்மை கருதி அவருக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் வந்து இந்த குற்றம் சாட்டப்பட்ட இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் ரெண்டு பேரும் கொடுக்கணும் அப்படின்ட்டு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துட்றாங்க. இந்த பணத்தை வந்து அரசாங்கம் தான் பொறுப்பு. அரசாங்கம் வந்து இந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துடணும். அந்த ஒரு லட்சம் ரூபாயை அந்த இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் இருந்து அரசாங்கம் தான் வசூல் செஞ்சுக்கணும் அப்படின்னு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துட்றாங்க. இந்த ரெக்கமெண்டேஷனுக்கு அகைன்ஸ்டா என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த இன்ஸ்பெக்டரும் சப் இன்ஸ்பெக்டரும் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அப்பீல் போடுறாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் இதை விசாரிச்சுட்டு என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, இதுல வந்து அந்த மாநில மனித உரிமைகள் ஆணையம் சரியாக தான் முடிவெடுத்திருக்காங்க, இதுல நான் இங்கே இன்டர்ஃபியர் ஆகிறதுக்கு அதில் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதோட என்ன சொல்லிடுறாங்கன்னா, போலீஸ் வந்து ஒரு குற்றச்சாட்டப்பட்ட நபரை அணுகும் போது சுயமரியாதை சுயமரியாதையுடன் அவர்களை நடத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் குடிமக்களை பாதுகாக்கிறதும் சட்டத்தை நிலைநாட்டுறதும் சமநிலையோடு நடந்துக்கிறதும் போலீஸோட கடமை. அதுல இருந்து போலீஸ் வந்து என்னைக்குமே விலகக்கூடாது. என்னைக்குமே வந்து ஒரு ஒரு மக்களை அணுகும் போது, அது குற்றம் சாட்டப்பட்ட நபரை அணுகும் போது சுயமரியாதையுடன் அவர்களை மதிப்புடனும் நடத்த வேண்டும். எந்தவித பாதுகா பா பா பாகுபாடும் டிஸ்கிரிமினேஷன் காட்டக்கூடாது. குறிப்பாக எளிய மக்களை வந்து பாதுகாக்கும் வகையில போலீஸ் நடந்துக்கணும் அப்படின்னா சில அறிவுரைகள் கொடுத்து இந்த அப்பீலை வந்து முடிச்சு வச்சிருக்காங்க.